ஊர்ண்ணா நீங்கள்?
நம்மளது பங்காரப்பேட்டை, கர்நாடகா, கோலார் டிஸ்ட்ரிக்ட், பங்காரப்பேட்டை தாலுக்கு. கர்நாடகாவில் வந்துருக்கோம்.
எதுக்காக வந்தது?
கிட்னி ஸ்டோன் இருந்தது. பெங்களூரில் போயிட்டு விக்டோரியாவில் போயிட்டு ஆப்ரேஷன் லெவலுக்கு போனோம். அவங்க 40 mm இருக்குதுன்னு சொல்லி இது ஆப்ரேஷன் பண்ணோம்னா.
40 mm?
40 mm ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போய் ரிட்டர்ன் வந்துட்டோம். இந்த யூடியூப்பில் பார்த்து ஒரு சான்ஸ் பார்ப்போமேன்னு பார்த்துட்டு வந்து இங்கே வந்து பின்னாடி இது நாலாவது டைமு. எனக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு.
சக்ஸஸ் ஆயிடுச்சு.
நார்மலாக இருக்கிறேன். எந்த வலி இல்லை, எந்த தொந்தரவும் இல்லை. அது இருக்குதா இல்லையா என்னமே நான் அலோவ் பண்ணல. நல்லா இருக்குது இப்போ.
எதுவும் செக் பண்ணல?
எல்லாமே செக் பண்ணல.
நல்லா இருக்குல்ல இப்போ?
நல்லா இருக்கு.
இப்போ எல்லாம் வலி
எல்லாமே சாப்பிட்றோம், எல்லாமே இருக்குது.
மாத்திரை?
மாத்திரை மருந்து எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல.
யூஸ் பண்ணுறதில்ல.
எல்லாமே இருக்குது.
இது யூடியூப்பில் போடலாமா?
போடலாம், கண்டிப்பாக போடலாம்.
எந்த வலியாக இருந்தாலும் இந்த இடத்தில் துவா செய்தால் குணமாகிவிடும். அட்ரஸ், பஸ் நம்பர் எல்லாம் இருக்குது. பிரச்சனைகள், எந்த பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ்வின் கிருபையால் இன்ஷா அல்லாஹ் தீரும்.